Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 17.7.2024 ஆடி முதல் நாள். ஆடி மாத பிறப்பன்று குல தெய்வத்தை இப்படி வணங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு யோகம் வரும். அன்றைய நாளில் நீங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய பதிவுதான் இது. என்னுடைய வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடி மாத முதல் நாளில் நம் ஊரும் வீடும் கோலாகலமாக மாறும். ஏனென்றால் ஆடி மாதம் அம்மனுக்கு உரியது மட்டுமல்லாமல் நம் குலதெய்வத்திற்கும் நமது முன்னோர்களையும் வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்த நாள்னே சொல்லலாம். அந்த ஆடி மாத முதல் நாளில் நாம் குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் அம்மன் வழிபாடும் செய்யும் பொழுது சகல செல்வ வளமும் நமக்கு பெற்றுத்தரும். குடும்ப முன்னேற்றத்திற்கு குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆடி மாத பிறப்பன்று அம்மனுக்கும் குலதெய்வத்திற்கும் நம் முன்னோர்களை எப்படி வழிபாடு செய்வது? நம்மில் பலருக்கும் அம்மன் குலதெய்வமாக இருப்பாங்க. அவங்களை எப்படி வழிபாடு செய்யணும்? முக்கியமாக ஆடி முதல் நாளில் இந்த விளக்கு ரொம்ப ஸ்பெஷலானது. இந்த விளக்கை நீங்கள் ஆடி முதல் நாளில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வேண்டும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாகவே அமையும் அன்றைய நாளில். ஏன்னா இந்த விளக்கு அவ்வளோ ஒரு சிறப்பானது. அது எந்த மாதிரி ஏத்தன்னு நம்ம பார்க்கலாம். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது எப்படி அப்படின்னு தெரியாமல் பல பேரும் இருப்பீங்க. எளிமையாக வீட்டில் எப்படி நம்ம குலதெய்வத்தை நினைத்து எந்த மாதிரி நாம் விரதம் இருந்து மேற்கொள்ளலாம்னு நம்ம பார்க்கலாம். ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை, ஆடி மாதத்தின் முதல் நாள். நீங்கள் முந்தைய நாளே வீடு முழுவதும் சுத்தம் செஞ்சிருங்க. மாத பிறப்பன்று ஒருவேளை உபவாசம் இருப்பது மிகவும் நல்லது. விரதம் இருக்க முடியாதவங்க காலையில் பால் குடிச்சுக்கலாம். அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்த வேளையில் அந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சிருங்க. அந்த நேரத்தில் எந்திரித்து நாம் இந்த விளக்கு ஏற்றும் பொழுது நமக்கு அபரிமிதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நேரம்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். ஆடி முதல் நாளில் இந்த விளக்கு ஏற்றும் பொழுது உங்களுக்கு பண கஷ்டம் என்பது வரவே வராது. ஏனென்றால் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள் இந்த ஆடி முதல் நாள். நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் விக்கிரகம் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு மற்ற சாமி புகைப்படங்களை சுத்தம் செஞ்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. பூ வச்சுட்டு பெரிய வாழை இலையை விரிச்சுக்கோங்க. அந்த வாழை இலையில் வாழைப்பழம், தேங்காய், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. காலையில் ஒரு சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக இனிப்பு ஒன்று செஞ்சு வச்சுருங்க. 2 மா விளக்குகளை நீங்கள் முதல்ல தயார் பண்ணணும். மாவிளக்கு தாங்க நான் சொன்ன அந்த விளக்கு. உங்கள் குலதெய்வத்தை முதலில் வேண்டி அவங்கள நினைத்து தான் இந்த ஏற்றக்கூடிய இந்த விளக்கு ஆடி முதல் நாளில்.
குலதெய்வத்தை நினைத்து இந்த மாவிளக்கை ஏற்றி வச்சுட்டு ஒரு மஞ்சள் துணி ரெடி பண்ணிக்கோங்க. மஞ்சள் துணியில் 101 ரூபாய், 1 ரூபாய் நாணயத்தை சில்லறை காசுகளாக நீங்கள் அந்த மஞ்சள் துணியில் ஒரு மூட்டையாக கட்டி வச்சுக்கோங்க. ஆடி முதல் நாளில் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியும்னா குலதெய்வ உண்டியலில் போட்டலாம். ஆனால் கோயிலுக்கு அன்றைய தினம் போக முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். வீட்டிலேயே இந்த குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் இந்த காணிக்கையை அப்படியே வச்சிருங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகும் பொழுது இந்த காணிக்கையை நீங்கள் செலுத்திக்கலாம். குலதெய்வத்தை நினைத்து தேங்காய் உடைத்து தீப தூப ஆராத்திலாம் நீங்கள் காமிச்சு வழிபாடு செய்யுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற மனக்குறைய முழுமையாக குலதெய்வத்திடம் இறக்கி வைங்க. உங்கள் குடும்பத்திற்கு இருக்கும் கஷ்டத்தை சொல்லுங்க. சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் யோகமான நாள். அதனால நீங்கள் கோயில்கள்லையே நீர்மோர் தானம் செய்வது மிகச்சிறந்த பலன்கள் கொடுக்கும். கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே நீர்மோர் தானம் செய்யலாம். அதனால இந்த ஒரு வழிபாடை நீங்கள் ஆடி முதல் நாளில் நீங்கள் செய்வது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆடி முதல் நாளில் பசுக்களுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்கறது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அம்மனுக்கு உகந்த மாதமாக இந்த ஆடி மாதம். அதனால அன்றைய நாளில் வேப்பிலையை நிலைவாசப்படியில் நீங்கள் கட்டி வைங்க. கட்டி தொங்க விடுவது அந்த அம்மன் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வீடு முழுவதும் மஞ்சள் நீர் தெளித்து நிலைவாசலுக்கு முக்கியமாக குல தெய்வத்தை நினைத்து மஞ்சள் குங்குமம் வையுங்க. மாக்கோலம் வாசல்ல போடுங்க. இதனால உங்க வீடே கோயிலாக மாறிடும். உங்களுக்கு தெய்வங்களின் அருளும் குல தெய்வத்தின் ஆசையும் முன்னோர்களின் ஆசையும் ஒரு சேர கிடைக்கும் நாள் தான் அந்த ஆடி மாதத்தின் முதல் நாள். மாவிளக்கு ஏற்றி குல தெய்வத்தை நினைத்து உங்ககிட்ட இருக்கிற கஷ்டம் அனைத்தையும் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிற நல்ல நிலை அது அப்படியே தெரியும். ஆஹா, நம்ம சாமி கும்பிட்டது உண்மைதாங்க, நம்ம குலதெய்வத்தை நினைத்து வேண்டினது குலதெய்வம் அருள் நமக்கு முழுமையாக கிடைத்திருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. உங்கள் குடும்பத்திற்கு மென்மேலும் வளமை உண்டாக்கும் குலதெய்வ வழிபாடு. நன்றி.